ஓம் நம சிவாய.
மாஸ்டர், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க வந்து என்னோடய அம்மாயி அப்புச்சிங்க மாஸ்டர். எங்கள் அம்மாயிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2016 மாஸ்டர். கரெக்டாக ஏப்ரல் வந்து பங்குனி மாதங்க மாஸ்டர். பங்குனி மாதத்துல வந்துட்டு அதாவது வீட்டுக்கு பக்கத்துலேயேங்க மாஸ்டர் காய் பொறிக்க போனவங்க காலில் வந்துட்டு பாம்பு குத்திடுச்சுங்க மாஸ்டர். கரெக்டாக காலில் பார்த்தீங்கன்னா அந்த பெருவிரலுக்கு பக்கத்தில் மெட்டி போடுற விரல் இருக்குல்லங்க மாஸ்டர், அந்த மெட்டி போட்ட விரலுங்க மாஸ்டர், ரைட் சைடுங்க மாஸ்டர். அப்போது வந்து கடிச்சிதுங்க மாஸ்டர். பாதி மெட்டியில் பட்டனால கொஞ்சம் பல்லு தாங்க மாஸ்டர் இதில் பட்டிருந்துச்சு, ஒரு பல் பட்டுருச்சு போல இருக்குங்க மாஸ்டர். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிட்டு அப்புறம் தாங்க மாஸ்டர் பொழைச்சி வந்தாங்க. கட்டுவிரியன் பாம்புன்னு சொல்லி சொன்னாங்கங்க மாஸ்டர். டக்குன்னு சுருக்குன்னு பார்த்துருக்காங்க, பாம்பு ஏதோ போயிருக்குன்னு தான் தெரிஞ்சுதுங்க மாஸ்டர். அப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் ரொம்ப அந்த விஷத்தோட வீரியத்தை பார்த்துட்டு தான் கட்டுவிரியனாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க மாஸ்டர். அதுவும் கிட்டத்தட்ட சரியாகிறதுக்கு ஒரு 3 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க மாஸ்டர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த வருஷம் மாஸ்டர் கரெக்டாக பங்குனி மாதப்பவே தான் லெஃப்ட் சைடு காலில் அதே மெட்டி போட்ட விரல்லையே கொத்திருச்சுங்க மாஸ்டர். இது வந்து வீட்டு காம்பவுண்ட்குள்ளே நின்று பேசிகிட்டு இருந்தவங்க ஏதோ அங்கே கல் இருந்திருக்கா, ஏதோ அந்த ஸ்லாப் கட்டையாக ஏதோ ஒன்று இருக்குங்க மாஸ்டர். அதில் குட்டி பாம்பாட்டம் இருக்குங்க மாஸ்டர், என்னன்னு தெரில, கொத்திருச்சுங்க மாஸ்டர். ஏதோ சும்மா சுருக்குன்னு அவங்களுக்கு தெரியலங்க மாஸ்டர், கம்முன்னு விட்டுட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கொஞ்சம் முடியாமல் ஒரு மாதிரியாக இருந்து சரின்னு சந்தேகப்பட்டு வேப்பலையை சாப்பிட்டு நாக்கில் கசப்பு தெரியாமல் தாங்க மாஸ்டர் ஏதோ விஷம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் வந்து ICU வரைக்கும் போய் சரியாயிருக்காங்க மாஸ்டர். இப்போ தான் அந்த புண்ணெல்லாம் சரியாயிருக்குங்க மாஸ்டர். 7 வருஷத்தில் இப்போ மறுபடியும் வந்து இந்த மாதிரி நடந்திருக்குங்க மாஸ்டர். அது ஒரு கரெக்டாக வந்து மெட்டி போட்ட விரல்ல மெட்டியில் பாதிப்பட்டு அப்புறம் காலில் பட்டுச்சுங்க மாஸ்டர். அதாங்க மாஸ்டர் ரொம்ப நாளாக உங்ககிட்ட இதை கேட்கணும் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அவங்க வந்துட்டு நான் எப்போ பாம்பை வந்து இது பண்ணியிருப்பேன் போல இருக்குது, அதான் மாற்றி மாற்றி கடிக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க மாஸ்டர். அதெல்லாம் கேட்டு தான் நான் என்னவா இருக்கும் உங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சுங்க மாஸ்டர். அதனால தாங்க மாஸ்டர் நான் அனுப்புனேன், ஷேர் பண்ணேன்.
ஏன்னா நார்மலாக சோல்ஸில் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட லேயரில் நம்ம பூமியில் இருக்கக்கூடிய நம்மளும் ஒரு சோலு, ஒரு பாம்பு, நத்தை, தவக்கலை, உடக்கம், புறா எதாக இருந்தாலும் அது ஒரு சோல். அந்த மாதிரி இதில் வந்து ஒரு ஒரு கெடுதல் நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதனுடைய எஃபெக்ட், அது சப்போஸ் ஒரு கோழி இருக்குது, அதுவும் ஒரு சோல் தான், நீங்களும் ஒரு சோல். கோழி அறுத்து நம்ம சாப்பிட்றோம். அதை அறுக்கும் போது அது மூளையில் ஒரு சில ரசாயன மாற்றங்கள் வந்து இம்மீடியட்டாக அதனுடைய பிளட்டில், அதனுடைய இது உடலில் கலந்துரும். அதை நம்ம சமைச்சாக்கும் போது அது நம்ம உடம்புல கலந்து அந்த விஷத்தன்மை நம்ம உடம்புக்குள்ளே வரும். அதுக்கு தகுந்த மாதிரியான ரசாயன மாற்றம் நம்ம உடம்புல இருந்து அப்போதைக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சிருது நமக்கு. நான் வேறு நிறைய லேயர் இருக்குது, 14 விதமான லேயர் இருக்குது. நாகலோகம் இந்த மாதிரிலாம் இருக்குது. அதாவது நம்மளோட கொஞ்சம் உயர்ந்த நிலையில் இருக்க சோல்ஸு, தாழ்ந்த நிலையில் இருக்க சோல்ஸு, அதுக்கு தகுந்த மாதிரி லேயரில் போய் பர்த் எடுக்கும். அதில் நிறைய சக்தி வாய்ந்த இதெல்லாம் இருக்குது. ஒரு தேவதைகள்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இது நாகலோகத்துலலாம் சக்தி வாய்ந்த அவங்க வந்து அடுத்த லேயருக்குள்ளே கூட வருவாங்க. அந்த மாதிரி அடுத்த லேயருக்குள்ளே வர்றவங்கள வந்து நம்ம அடிக்கிறோம்னு வச்சுக்கோ, நமக்கு தெரியாது. நம்ம ஊரில் இருக்கிற சாதாரண நம்ம லேயரில் வாழக்கூடிய பாம்பு அடிக்கிறதுக்கு வேற ஒரு மெச்சூர் சோல் நம்ம லேயருக்குள்ளே வந்திருக்கு, அதை ஏதாவது நம்ம தவறுதலாக அடிச்சிட்டா கூட அதனுடைய கர்ம வினை வந்து நம்மளை தொடரும் அடுத்த பிறப்பு வரைக்கும். ஸோ லாஸ்ட்டு பர்த்தில் அந்த மாதிரி ஏதாவது வந்து அவங்க பண்ணியிருக்கலாம், அதை அடிச்சிருக்கலாம், அல்லது முதிச்சு சாக்குன்னு இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கும், அதனுடைய பாதிப்பு இருக்கும். மேபி 3 டைம்ஸ் நடக்கலாம். 7 இயர்ஸ்க்கு ஒருக்கா நடக்குது, கரெக்டாக அந்த டைமில் அதே காலில் அதே நாளில் நடக்குதுன்னா அதனுடைய கர்ம வினையாக இருக்கும். மூணாவது ஒரு தடவை இதேமாதிரி நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது, இன்னும் 7 வருஷம் கழிச்சு. சப்போஸ் அதுக்குள்ளே அவங்க உயிரோட இறந்துட்டாங்க பிடிச்சாங்கன்னா கூட அது அடுத்த வாரத்தில் கூட அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தடவை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நடக்கும். அதெல்லாம் கர்ம வினை, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது, அக்செப்ட் பண்ணிட்டு போக வேண்டியது.
என்ன புண்ணியம் செய்தேனோ?